மாதா தொலைக்காட்சியின் இதய துடிப்பாக திகழும் நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் ஆகாஷின் அன்பு வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆண்டுக்கான தலைப்பு விவிலியத்தின் பெயர்களின் பொருள்கள். அதுல இருந்து கேள்விகள் இரண்டாம் வாரத்துல கேட்கப்பட்டிருந்தது. அதுக்கான சரியான விடையை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? வினா எண் ஒன்று, கடவுளுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பெயர்கள் எதனை மையப்படுத்துகின்றது? ஆப்ஷன் ஏ தலைவர், ஆப்ஷன் பி பொறாமை, ஆப்ஷன் சி உடன்படிக்கை. இதுக்கான சரியான விடை நிறைய பேர் எழுதிருப்பீங்க, பட் இப்போ நான் சொன்னாதானே கன்ஃபார்ம் ஆகும். இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் சி உடன்படிக்கை. வினா எண் இரண்டு, யாவே என்ற சொல்லுக்கு இணையான மறுசொல் என்ன? Option A Rapha, option B Adonai, option C Nissi. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அதோனாய். அதோனாய் என்ற ஆன்சரை எல்லாரும் அனுப்பியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள். வினா எண் மூன்று, விடுதலை பயணம் பதினேழாம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ள கடவுளின் பெயர் என்ன? Option A Yahweh Hannah, option B Yahweh Mekadesh, option C Yahweh Nissi. இதற்கான சரியான விடை கெஸ் பண்ணியிருப்பீங்க, பட் நான் சொன்னாதானே உங்களுக்கு தெரியும். இருங்க, ஆப்ஷன் சி யாவே நிசி. இப்போ நான் சொன்ன ஆன்சர்ஸ் எல்லாமே எல்லாரும் கரெக்டாக எழுதியிருந்தீங்கன்னா மாதா தொலைக்காட்சியின் சார்பில் அனைவருக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் இந்த வாரம் வந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது அதிகமாக தான் இருக்குது. அநேக மக்கள் உங்களுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக எங்களுக்கும் உங்களுடைய சப்போர்ட் தேவை. அண்ட் இந்த வாட்டி எத்தனை பேர் தெரியுமா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க? நானூற்றி எழுபது பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேர் கரெக்டான பதிலை சொல்லியிருக்கீங்க. அண்ட் வாட்ஸ்அப் வழியாக நானூற்றி ஏழு பேர் பதில் சொல்லியிருக்கீங்க. எஸ்எம்எஸ் மற்றும் இமெயில் வழியாக முப்பத்தி எட்டு பேர், தபால் வழியா இருபத்தஞ்சு பேர் சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்க எல்லோருக்குமே வாழ்த்துக்களை இன்னொரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரத்துக்கான இருபத்தஞ்சு லக்கி வினர்ஸை தேர்ந்தெடுக்க நமது புனித அடைக்கல அன்னை சபை அருட் சகோதரி மற்றும் உங்க எல்லோருக்குமே பிடிச்ச குட் நைட் டாக் ஷோவுடைய ப்ரொடியூசர் ஜான்சி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஹலோ சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஆகாஷ். நல்லா இருக்கேன் ஆகாஷ். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க? எப்படி போகுது உங்களுக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு ஆகாஷ்.
நல்லா போயிட்டு இருக்கா? நம்மளோட அநேக மக்கள் வந்து கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டும் வந்து விவிலியம் அறிவோம்க்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்காங்க.
ம். ம்.
ஸோ நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா. அதாவது வார வாரம் எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டு போகும்போது, விவிலியத்தை அறி தெரிந்து கொள்வது மட்டுமல்ல, அறிந்து கொள்வது இன்னும் அதிகமாகிட்டே போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ள இருக்கு. விவிலியத்தை பற்றி தெரிந்து கொள்ள மக்கள் அந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சிஸ்டர். ஏன்னா நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர்லாம் எழுதி அனுப்பிச்சு நம்மளுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
ஆ
ஆர்வம் இல்லாம எந்த ஒரு செயல்பாட்டிலையும் இறங்க முடியாது. கண்டிப்பா அவங்க ஆர்வத்தோட செஞ்சிருக்காங்க.
சூப்பர் சிஸ்டர். ஸோ இந்த வாரத்துக்கான இருபத்தஞ்சு லக்கி வினர்ஸை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்க போறீங்க. அவங்களும் ஆவலாக இருக்காங்க. எடுத்துடலாமா?
எடுத்துடலாம் ஆகாஷ்.
எஸ் மக்களே, இந்த வாரத்துக்கான முதல் வெற்றியாளர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? Yes sister.
Jhansi Michael from Perungudi, Chennai.
Super. முதல் பேரே வந்து உங்களோட பேர்லேருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. ஜான்சி மைக்கேல், சென்னை, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு. Vijayalakshmi from Madurai, Angela Delphine, Flora from Trichy, Sharni from Kanyakumari, Sahaya Isabella from Sivaganga, Edmund Fatima from Coimbatore, Sahaya Mary Cyril Mogappair West, Kenny from Tirunelveli, Lincy Das from Tirunelveli,
So again Tirunelveli Lincy Das, வாழ்த்துக்கள்.
Irudayaraj from Cumbum, Sheela Kumar Ottiyambakkam, Regina Mary from Paramakudi, Reena from Ulundurpet, Mary from Thoothukudi,
So Mary from Thoothukudi, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
Maria Arokiam from Trichy, Mary from R A Puram, Chennai,
Mary R A Puram, Chennai, வாழ்த்துக்கள்.
Josephine Fatima from Dindigul, Sudha from Vandalur, Albert Sesurani from Theni.
Sister, இருபது பேரை எடுத்துட்டீங்க. இப்போ அந்த கடைசி ஐந்து வெற்றியாளர் அப்படின்றது தான் ஆர்வம் பார்த்துருக்காங்க அவங்களும்.
கண்டிப்பா எடுத்துடலாம், கண்டிப்பா.
எடுத்துடலாமா அதையும்?
Sharmila from Thoothukudi,
Sharmila Thoothukudi, வாழ்த்துக்கள்.
Sahayarani from Thanjavur, Jacinta John Rose from Thiruninravur, Maria Hamlin from Thangachi Madam.
இருபத்தி நாலு பேர் எடுத்துட்டீங்க. நல்லா குலுக்கி பார்த்து எடுங்க சிஸ்டர். இந்த வாரத்துக்கான கடைசி வெற்றியாளர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சரிப்பா. Daniel from Tirunelveli.
Yes, Daniel from Tirunelveli, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த வாரத்துக்கான இருபத்தஞ்சு வெற்றியாளர்களை தேர்ந்தெடுத்தாச்சு. And thank you so much sister. இந்த இருபத்தஞ்சு பேரை வந்து எடுக்கிறதுக்கு உங்களோட நேரத்தை ஒதுக்கி வந்ததுக்காக ரொம்ப நன்றி.
Thank you. ரொம்ப நன்றி ஆகாஷ். வெற்றி பெற்ற அனைவருக்குமே எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எஸ், இந்த இருபத்தஞ்சு பேரை தாண்டி உங்க பேர் வரலன்றதுல கவலைப்படாதீங்க. நான்கு வாரமும் தொடர்ந்து சரியான விடையை எழுதி அனுப்புங்க. உங்களுக்கான பரிசு காத்துட்டு இருக்கு. நாங்க கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. அடுத்த வாரம் உங்களை சந்திக்க காத்துட்டு இருக்கேன். நீங்களும் இணைந்திருங்க. இது VIVILIYAMARIVOM.
இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.
VIVILIYAMARIVOM, இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.